அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C group four out of syllabus பிஜிடிஆர்பியோடைய நிலைமை என்ன, தேர்வுகள் கவலை, இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா TNPSC group four பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரொம்ப கடினமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய காணொலியில் பார்த்துட்ருக்கோம், நிறைய நியூஸ் சேனல்ஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதேமாரி நிலைமை பிஜிடிஆர்பிக்கும் வருமா, வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் டிஃபிகல்ட்டாக வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வராது, டிஃபிகல்ட்டி தான் வரும். ஸோ டிஃபிகல்ட்டாக தான் நமக்கு எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ ஏன்னா நமக்கு இப்போ தேர்வர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ எப்போல்லாம் தேர்வர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கடினமாக தான் இருக்கும். ஸோ இதை நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, டிஎன்பிஎஸ்சியில் பாருங்கள் எத்தனை மாணவர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதத்தில் வெளியானது. இத்தேர்வினை எழுவதற்கு பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ஆயிரத்தி எழுபத்தி முப்பத்தி எட்டு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவ பார்த்துங்க, பதிமூணு லட்சத்துக்கு மேலே மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, எக்ஸாமுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஸோ எப்போவுமே மாணவர்களுடைய எண்ணிக்கை, ஸோ அப்ளை அப்ளிகேஷனுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆக நம்மளுடைய பேப்பருடைய கடினம் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஸோ டஃப் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதுவும் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா இது குரூப் டூ லெவலுக்கு உண்டான ஒரு எக்ஸாம், ஒரு குரூப் ஒரு குரூப் டூக்கு உண்டான ஒரு தேர்வு அது. ஸோ அதுக்குண்டான சம்பளம் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு அப்ளிகேஷன் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு தேர்வு பார்த்தீங்கன்னா கடினமாக தான் இருக்கும். ஸோ இதை நான் உங்களுக்கு டீமோட்டிவேட் பண்ணதுக்காக நான் தேர்வு கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலை. ஸோ எதுக்காக நான் இந்த தேர்வு கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இன்னும் அதிகமாக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போகணும். இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த டிஆர்பி எக்ஸாமுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த டிஆர்பி எக்ஸாமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இ பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒன் லைனில் இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள், டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும், ஒன்லைன் கொஸ்டினாக இருக்கும், ஈஸியான கொஸ்டினாக இருக்கும். ஸோ நம்ம அந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போதே நமக்கு ஒரு தோணும், இந்த பேப்பர் நமக்கு கேட்டாங்கன்னா நம்ம எப்போ வேலை வாங்கியிருப்போமே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நமக்கு தோணும். ஸோ ஏன் நமக்கு அந்த நேரத்தில் நமக்கு கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு, இப்போ வர வர பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஏன் டஃப்பாக வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்வர்களுடைய எண்ணிக்கை தான். ஸோ தேர்வர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆக நமக்கு பார்த்தீங்கன்னா தேர்வுடைய கடினம் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம்னா இதை பார்த்துட்டு நம்ம டிமோட்டிவேட் ஆயிடக்கூடாது. ஸோ என்னடா இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிலேயே இந்த மாதிரி நம்ம கேட்டாங்களே, ஸோ இதை வச்சு நமக்கு டிஆர்பிலையும் இதே மாதிரி கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம டிமோட்டிவேட் ஆகக்கூடாது. ஸோ அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம பதில் சொல்கிற மாதிரி நம்ம படிச்சுட்டு போகணும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ இந்த மாதிரி தேர்வுகள் இதை பார்த்து டிஎன்பிஎஸ்சியை பார்த்துட்டு நீங்கள் டிமோட்டிவேட் ஆகாதீங்க. இப்போ நிறைய நண்பர்கள்கிட்ட நான் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப டிஃபிகல்ட் ஆக்கிடுறாங்க எக்ஸாமு. ஸோ யாரும் பாஸ் பண்ணாத நிலைமைக்கு ஆக்கிடுறாங்க. கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்ககிட்ட எப்படி நம்ம அவங்க சொல்லுவாங்கன்னா, டிஃபிகல்ட்டாஸாக தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்ககிட்ட கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டி நம்ம பாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த நிலமையில தான் நம்ம கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணிடணும், நீங்கள் ஈஸியாக வேலைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பேப்பரை செட் பண்ண மாட்டாங்க. கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணும் போதே அவங்க என்ன மைண்ட் செட்டோட செட் பண்ணுவாங்கன்னா, ஸ்டூடெண்ட்டு இந்த கொஸ்டின் நீங்கள் படிச்சுட்டு போனால் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம், ஆனால் எளிமையாக நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கொஸ்டின் பேப்பரை என்ன பண்ணுவாங்கன்னா செட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு நல்லா படிச்சுட்டு போயிடணும். ஸோ நம்ம நம்மளுடைய ஒரு லெவல் டிஃபிகல்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் நான் டிஃபிகல்ட்டிஸ் எக்ஸாமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிற மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நம்ம பிஜிடிஆர்பிக்கு மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. யூஜிசி நெட் லெவலுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் தான் நம்மளுடைய தேர்வு எவ்வளோதான் கடினமாக வந்தால் கூட, எவ்வளோமா டஃப்பான கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டால் கூட அதுக்குண்டான பதில் நம்ம சொல்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அப்போது அந்த பதிலுக்கு நம்ம சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்னா நாம் நல்லா படிச்சுட்டு போகணும். ஸோ இப்போ நல்லா படிக்கணும்னா நமக்கு என்ன தேவை? மெட்டீரியல்ஸ் தேவை. ஸோ த தரமான ஒரு மெட்டீரியல்ஸ் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அந்த மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா எழுதலாம். அப்போ தரமான மெட்டீரியல்ஸ் எங்கே சார் கிடைக்கும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தரமான மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே கிடைக்கும்னா, நீங்கள் உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக டெமோ கிளாஸ் பாருங்கள். அந்த டெமோ கிளாஸில் உங்களுக்கு கரெக்டான நான் டெமோ கிளாஸ் இருந்துச்சுன்னா அந்த கோச்சிங் சென்டர்லேருந்து நீங்கள் மெட்டீரியல் வாங்கி படிங்க. இப்போ கூட நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா செல்ஃப் ஸ்டடீஸ் பண்ணுறீங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். அப்போ செல்ஃப் ஸ்டடீஸ் பண்ணும்போது நம்ம புக்கை ப்ரீ யூஜியில் படித்த புக்கோ பிஜியில் படித்த புக்கோ அந்த புக்கை வச்சு நம்மளால் படிக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு சிலபஸ் ரிலேட்டடாக நம்மக்கிட்ட ஒரு மெட்டீரியல்ஸ் இருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம்னா நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். ஸோ நல்லா நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணி நல்ல மதிப்பெண் வாங்கலாம். ஸோ அதனால் நீங்கள் சிலபஸ்க்கு ரிலேட்டடாக மெட்டீரியல்ஸ் வாங்க. எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல், யாரெல்லாம் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ எக்கனாமிக் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது. நீங்கள் அந்த எக்கனாமிக் மெட்டீரியல்ஸ் நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் தரமான ஒரு மெட்டீரியல்ஸ் தான். இப்போ நீங்கள் ஏற்கனவே நான் மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டேன் சார், ஒரு கோச்சிங் சென்டர்லேருந்து வாங்கிட்டேன், இப்போ எனக்கு தேவைப்படாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் இந்த மெட்டீரியல் என்கிட்டேருந்து இருக்கிற மெட்டீரியல்ஸ் நீங்கள் வாங்கி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ஒரு தரமான மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் வந்தால் கூட உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் தானே. ஸோ அதனால் நீங்கள் எக்கனாமிக்ஸ் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க நீங்கள் கொஸ்டின்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ வாங்க. ஸோ இந்த மாதிரி கடினமான தேர்வு நமக்கு கண்டிப்பாக நம்ம இப்போ வருகிற காலத்தில் நம்ம பார்க்க தான் போகிறோம். P G T R B exam நமக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக நமக்கு இருக்காது, கடினமாக தான் இருக்கும். ஸோ தேர்வர்கள் கவலைப்பட தேவையில்ல. நம்மளுடைய வேலை என்ன? ப்ரிப்பரேஷன். ஸோ நல்லா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போவோம். அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம பதில் சொல்கிற அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போனால் தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஸோ இல்லைன்னா நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா இது டைரக்ட் ரிக்குவயர்மெண்ட் தேர்வு. ஸோ நீங்கள் இந்த தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டைரக்ட் உங்களுக்கு போஸ்டிங். அப்போது உங்களுக்கு போஸ்டிங் தேவைன்னா அப்போது தேர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ கூட உங்களுக்கு நேரம் இருக்குது. ஸோ நிறைய பேர் நான் கமெண்டில் கேட்குறீங்க, இப்போ படித்தா நான் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் படித்தா கூட உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு மாதம் படித்து கூட நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ கூட நீங்கள் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. யாரெல்லாம் இன்னும் அப்ளை பண்ணலையோ, நான் நண்பர்களை சந்தித்தேன். சில நண்பர்கள் இன்னும் அப்ளை பண்ணல, அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க. ஸோ உடனடியாக நீங்கள் அப்ளிகேஷன் போடுங்க. அப்ளிகேஷன் போட்டு உடனடியாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் சான்ஸ். இந்த சான்ஸ் நம்ம விட்டோம்னா மறுபடியும் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப நே காலமாகும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீங்க. எக்ஸாம் கண்டிப்பாக நம்ம அக்டோபரில் வச்சுருவாங்க. போஸ்டிங் உங்களுக்கு ஜனவரிக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அப்பாயின் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜனவரியில் உங்கள் கையில் உங்க நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்ப்பீங்க. ஸோ அதனால் ப்ரிப்பரேஷன் அதிகமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாரும் அரசு வேலைக்கு போகணும். கண்டிப்பாக அரசு வேலைக்கு போகணும். ஏன்னா அரசு வேலை என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.